முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட அஹ், எனக்கு அஹ், நீண்ட இடையூறுகளும் நீண்ட தோற்கடிப்பதற்கான பல எத்தனங்களும் எடுக்கப்பட்டிருந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க, கடைசியாக வாக்குகள் எண்ணுகின்ற இடத்திலும் பெருவாரியான குளறுபடிகளும் ஒரு அநீதிகளும் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு மீண்டும் எண்ணுவதற்காக நாங்கள் விண்ணப்பித்த பொழுது அம்பாறையில் எங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்து திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று நாங்கள் முறைப்பாடு செய்திருந்ததோடு அஹ், தகவல் அறியும் சட்டத்தின் கீழும் சில தகவல்களை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு முறையாக கிடைக்காத இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய சட்ட ஆலோசகர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க நாங்கள் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவில் இதற்கான முறைப்பாடுகளை செய்து எங்களுக்கு எங்களுடைய தீர்வு எங்களுக்கான தீர்வு, அதாவது மீண்டும் திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை எண்ண வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு சாதகமாக நாங்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம். அவர்களும் இதனை விசாரித்து ஒரு முறையான தீர்வு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அஹ், நாங்கள் அஹ், இதிலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அஹ், சொல்லுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கு, அதிகம் அதிகமாக வாக்களித்த மக்களுக்கு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.